Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஈச்சர் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். ஈச்சர்லாம் 480 அப்படிங்கிற மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் TN 25 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டிங்க. வண்டியுடைய மாடல் 2019 மாடல் வண்டிங்க. வண்டியுடைய இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் தாங்க இருக்குது. ஓனர் 2 ஓனர். வண்டி டோட்டலான ரன்னிங் ஹவர்ஸ் 2700 மணி நேரம் வந்து ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸ்டேரிங் வந்து சாதா ஸ்டேரிங் வந்து வருங்க. கிளச்சு வந்து சிங்கிள் கிளச் தாங்க வந்து வரும். பேக் டயர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 30% கண்டிஷன் வந்துருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 40% கண்டிஷன் வந்துருக்கும். ஒரிஜினல் டயர் தாங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபேக்ட்ரி ஃபிட்டடாக வந்த ஃப்ரண்ட் பம்பர் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 3,80,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 3,80,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் ராணிப்பேட்டில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. ஈச்சர்லாம் 480 மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிதர் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்குங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.